வணக்கம், நான் Vijayalakshmi பேசுகிறேன். ஹாய். நேற்றோட வந்து நாயகியில் நான் கடைசியாக இருந்தேன். இதோட இருக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். எல்லாருமே உங்கள் கருத்தை சொல்லியிருந்தீங்க. காலையிலேருந்து நான் பண்ண ஒரே விஷயம் வந்து ட்விட்டர் மெசேஜ் பார்க்குறது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மெயின்லி வந்து யூடியூப் கமெண்ட்ஸ். அவ்வளோ கமெண்ட்ஸ் இருந்துச்சு. பட் ட்ரஸ்ட் மீ, நான் ஒரு கமெண்ட் கூட மிஸ் பண்ணல. எல்லாத்தையுமே காலையிலேருந்து படிச்சுட்டு தான் வந்து இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் மிஸ் you சொல்லியிருந்தீங்க, லவ் you சொல்லியிருந்தீங்க, ஏன் போனீங்கன்னு கேள்வி கேட்டிருந்தீங்க, வருத்தம் தெரிவிச்சிருந்தீங்க, கோவப்பட்டிருந்தீங்க, உரிமையாக கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக எங்கள் டைமை கொடுத்தோம், எங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. பாயிண்ட். ஸோ அதனால தான் அந்த வீடியோ. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க ஈஸியாக வெளில போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனந்தி மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிட்டு ஈஸியாக வெளியில் வர முடியாது, அது உங்களுக்கே தெரியும். ரொம்ப டஃப்பாக இருந்தது, ரொம்ப ஹார்ட் டெசிஷன் அது. But I have to do it. சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. ஸோ கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனந்தின்றது நான் ரொம்ப ரொம்ப பிடிச்சி ரொம்ப இன்வால்வ் ஆகி பண்ண ஒரு விஷயம். அதை விட்டு வெளில வர்றதுக்கு எனக்கு டைம் ஆகும். எப்படி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஷாக்கோ அதே மாதிரி தான் எனக்கும். உங்களோட அன்பு, ஆனந்தி மாதிரி ஒரு ப்ரில்லியன்ட் கேரக்டர், இது எல்லாத்தையும் விட்டு நான் வெளியில் வந்திருக்கேன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்கான ரீசன். ஐ மீன், இதெல்லாம் இருந்தப்போ கூட அதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குது. So when I say this, please trust me and please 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 respect my decision. நான் Nayagi விட்டு மட்டும்தான் வெளில வந்திருக்கேன், மீடியா விட்டு வெளில போகல. ஸோ சீக்கிரமே ஒரு நல்ல ப்ராஜெக்டோட உங்களை எல்லாரையும் நான் மீட் பண்ணுவேன். I want more love, more hearts. I want to win more hearts. So I would do everything to do that, to get that. அதுக்காக நான் சின்சியராக உழைப்பேன். ஸோ அதுதான், நான் நெக்ஸ்ட் உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் just remember, I love you all so so much.